ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்கிட்ட வந்து ஜானு வந்து கையெழுத்து போட சொல்லி அந்த அக்ரிமெண்ட்டில் வந்து கையெழுத்து போட சொல்லவும் உடனே அவங்களும் சைன் பண்ணுறதுக்காக இருக்கிறாங்க. அப்போ கரெக்டான நேரத்தில் சிபி வந்து தடுக்கிறாங்க. இவ ஒன்றும் அதுலெல்லாம் கையெழுத்து போடக்கூடாது, இவளுக்கு அந்த போஸ்டிங்கே கொடுக்கக்கூடாது அப்படிங்கவும் உடனே வந்து ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன சிபி இப்படி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமாம் இவளுக்கு இதில் என்ன அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, என்ன அதுக்குள்ளே மறந்துட்டியா என்ன, இவ வந்து இப்போ முன்னாடி மாதிரிக்கு ஆஃபீஸில் வேலை செய்கிற ஒரு ஸ்டாஃப் கிடையாது, இவ வந்து இப்போ உன்னுடைய மனைவியாக்கும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே சிபி வந்து எரிச்சலோட இருக்கவும் அப்போ அங்கே வந்து கணேசும் சம்யுக்தாவும் வந்துருந்தாங்க. அவங்களும் இதை பார்த்துட்டு எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும் அப்போ சிபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு ஜானுமா, இவளுக்கு கல்யாணம் முடிஞ்சனால எல்லா அதிகாரமும் இவ கைக்கு வந்துருச்சா என்ன அப்படிங்கவும், உனக்கு இங்கே எந்த அளவுக்கு உரிமை இருக்குதோ அதே உரிமை தமிழுக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் இந்த கம்பெனிக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கிறா, அப்படி உனக்கு வந்து அவளை தோக்கடிக்கணும்னு சொல்லி நினைச்சேன்னா நீ அவகிட்ட போட்டி போட்டு அந்த வேலையில உன் திறமையை காட்டு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து சிபி வந்து எரிச்சலோட இருக்கவும் அப்போ வந்து ஜானு சொல்றாங்க, அங்க பாரு அவளை தோக்கடிக்கணும்னு சொல்லி நினைச்சேன்னா இந்த வேலையில உன்னுடைய திறமையை காட்டி நீ ஜெயிச்சு காட்டு. அது மட்டும் இல்ல அடுத்த வாரத்துல வந்து உனக்கும் அவளுக்கு தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் இருக்குது, அதுக்கு நீ ரெடி ஆயிரணும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே என்னது தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனா, அதெல்லாம் என்னால முடியாது அப்படிங்கும்போது, இங்க பாரு நான் ஒன்றும் உன்ட்ட அனுமதியெல்லாம் கேட்டுட்டு இருக்கல, நான் என்ன சொல்றேனோ அதை நீ செய்யணும் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லவும், என்ன சேது அதுக்குள்ள எல்லா வேலையும் நீ வந்து ஆரம்பிச்சிரு அப்படின்னு சொல்லவும் உடனே சேதுவும் சரி அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு ஜானு அவங்க பாட்டுக்கு போகவும் உடனே வந்து தமிழும் வந்து போயிருந்தாங்க. அப்போ வந்து இதை கேட்டுட்டு சிபி வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும் உடனே கணேஷ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மாப்பிள்ள இது போற போக்கே இப்படி சரியில்லை, இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா அவ்வளவுதான், அப்புறமா எல்லா அதிகாரமும் அவ கைக்கு வந்துடும், 5க்கும் 10க்கும் நீங்க அவகிட்ட கையேந்திர மாதிரிக்கெல்லாம் ஆயிரும், இப்படிலாம் ஜானுமா பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும் இதை மட்டும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீங்க இப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஆனா அது எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது, தமிழ் கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா வந்து எல்லா அதிகாரமும் போற மாதிரி தான் எனக்கு தோணுது, இவளை எவ்வளவு சீக்கிரம் நீங்க இந்த வீட்டை விட்டு அனுப்பி விட்றீங்களோ அவ்வளவு சீக்கிரம் வீட்டை விட்டு அனுப்பி விட்டாதான் நீங்க வந்து நீங்க இழந்த உங்க அதிகாரம்லாம் உங்க கைக்கு கிடைக்கும் அப்படிங்கவும் உடனே சிபி வந்து எரிச்சலோட அங்கிருந்து கிளம்புறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்ததுங்க பார்த்தோம்னா சேது, அதுக்கப்புறமா வந்து சிபியோட ஃப்ரெண்டு, அப்போ வந்து தேனும் அவங்களும் வந்துருந்தாங்க. அப்போ அவங்க மூணு நினைக்கிறாங்க, எப்படியாவது சிபியும் தமிழையும் வந்து ஒண்ணு சேர்க்கணுமா, என்ன பண்றதுக்கு தெரியல, அதே நேரத்துல இந்த சம்யுக்தாவை வீட்டை விட்டு விரட்டியும் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் திட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன திட்டம் போடலாம், அவளை வந்து சம்யுக்தாவை பயமுறுத்தி நம்ம வீட்டை விட்டு விரட்டி விட்டுலாமா அப்படிங்கவும், இங்க பாரு தேனு அதெல்லாம் வந்து பழைய இதாக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், எப்படியாவது அவளை விரட்டி விடணுமே, என்ன பண்ணலாம்னு தெரியலையே, ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லு அப்படின்னு இவங்க மூணு பேரும் நினைக்கிறாங்க. அதே நேரத்துல சிபியும் தமிழையும் நம்ம ஒண்ணு சேர்த்தும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேருமே திட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா சிபியை தான் காட்டுறாங்க. சிபி வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ சம்யுக்தா வந்துருந்தாங்க. என்ன சிபி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களா, என்ன கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் கம்பெனி கொடுத்துருப்போம்ல அப்படின்னு சொல்லும் போது அப்போ சிபி வந்து ஆபீஸ்ல நடந்ததெல்லாம் நினைச்சு எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த தமிழை என்ன பண்றதுக்கோ தெரியல, இவ வந்து இப்போ வர வர ரொம்ப வந்து கொடி கட்டி தான் பறந்துகிட்டு இருக்கிறா, அதிகாரம் தூள் பறந்துட்டு தான் இருக்குது, ஜானுமாவும் இவளுக்கு ரொம்பவே வந்து இடம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோட இருக்கவும் அப்படி சிபி வந்து தமிழை பற்றியே நினச்சி அவங்க வந்து எரிச்சலோட பேசிட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தோம்னா அவங்க குடிக்கிற ட்ரிங்க்ஸில் வந்து அவங்க சம்யுக்தா எதையோ ஒரு டேப்லெட்டை வந்து கலந்துருந்தாங்க. சரி சிபி, நீங்கள் உங்களுடைய துக்கத்தெல்லாம் போக்கணும்னா இதை குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்கவும் அப்போ சிபியும் அதை குடிச்சிருந்தாங்க. குடிச்சதுமே தலையெல்லாம் சுற்றுற மாதிரி இருக்குது, நான் படுக்க போகிறேன் அப்படிங்கும்போது சிபி வாங்க நானே அழைச்சிட்டு போகிறேன், நடக்க முடியாமல் நடந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிகிட்டு போகிறதுக்காக இருக்கவும் அப்போ சேதுவும் சிபியோட ஃப்ரெண்டும் இது எல்லாத்தையும் ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஓஹோ, இவ திட்டம் போட்டு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காளா, இப்போ என்ன பண்ணலாம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வராங்க. ஆமாம் என்ன சம்யுக்தா என்னாச்சு இது அப்படின்னு கேட்கும்போது இல்லை சிபி ரொம்பவே இது வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டா, அதனால தான் அவனை ரூமில் கொண்டு விடுறதுக்காக போகிறேன் அப்படிங்கவும் அதெல்லாம் நீ ஒன்றும் பார்த்துக்க வேண்டாம், நாங்களே பார்த்துக்கிடுதோம் வா சிபி அப்படின்னு சொல்லிட்டு சிபியோட ஃப்ரெண்டு வந்து சிபியை வந்து அவங்க கூட்டிகிட்டு போகிறதுக்காக இருக்கவும் உடனே சம்யுக்தா வந்து தடுக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானே அழைச்சிட்டு போகிறேன் அப்படிங்கவும் ஒன்றும் இல்லை ஜானுமா அங்கே நிற்கிற மாதிரி இருந்துச்சு, இப்போ நீ வந்து சிபியை இந்த வந்து குளத்துல நீ அழைச்சிட்டு போனேன்னா அப்புறம் என்ன நடக்கணும் உனக்கே தெரியும் அப்படிங்கவும் ஜானுமான்னு சொன்னதுமே ஐயோ இப்போ வர சிபி இந்த நிலமையில இருக்கிறான், இதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லி தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், அவங்க என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு சரி சரி நீயே அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சம்யுக்தா வந்து ஒதுங்கிறவும் அடுத்து பார்த்தோம்னா சேதுவும் அவங்க சிபியோட ஃப்ரெண்டு சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன்னா அவங்க போட்ட திட்டமாக தான் இது எல்லாமே இருக்குது. அப்போ சிபியை வந்து அவங்க அழைச்சிட்டு போய் ரூமில் கொண்டு விடவும் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தேனுவை தான் காட்டுறாங்க. தேனு வந்து அவங்க இசைட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அக்கா அக்கா மாமாவுக்கு உடம்பு சரியில்லை அக்கா அப்படிங்கவும் என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும் ஆமா மாமாவுக்கு உடம்பு சரியில்லை, அவர் ரூம்ல இருக்கிறாரு, நீ என்னன்னு போய் பாரு அப்படிங்கவும் நானா போறதுக்கு அவர் ரூமுக்கு அப்படிங்கும்போது என்னக்கா நீ தானே அவருடைய பொண்டாட்டி, நீ தான் போய் பார்க்கணும், அப்புறம் நானா போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தேன் எப்படி சொல்லவும் உடனே தமிழும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா சேது வந்து அவங்க சிபியை அவங்க ரூம்ல கொண்டு விட்டு வந்துருந்தாங்க. அப்போ உடனே வந்து அங்கே தமிழ் வரவும் தமிழ் என்னன்னு தெரியல, சிபி வந்து ரொம்பவே ஒரு மாதிரி இருக்கிறான் என்னன்னு பாரு அப்படின்னு சொல்லவும் உடனே தமிழும் ரூமுக்குள்ள வராங்க. வந்ததுமே எங்க பார்த்தோம்னா ரூமை வந்து சேது வந்து லாக் பண்ணியிருந்தாங்க. அடுத்தது தமிழ் வந்து பாக்குறாங்க, அவங்க சிபி வந்து ரொம்பவே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கவும் ஓஹோ இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணிருக்கலாம், எதுக்காக இப்படிலாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, இது ஜானுமா பார்த்துட்டாக்கே என்ன நடக்கும், நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன் நீங்க இப்படிலாம் பண்ணாதீங்கன்னு, ஏன் தான் நீங்க கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்கிறீங்களே தெரியல, இதனால உங்க உடம்பையும் கெடுத்துக்கிட்டு இந்த வீட்டில் உள்ள அவளோடையும் இதையும் வந்து இது பண்ணிட்டு இருக்கிறீங்களே, ஜானுமா பார்த்தாக்கி எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, நீங்க கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு தமிழ் வந்து சிபியை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆனா சிபி வந்து ஏதோ ஒரு மயக்கத்திலேயே வந்து அங்கேயுமா சுத்திட்டு இருக்கவும் அடுத்ததா கதவை திறக்கிறதுக்காக வராங்க தமிழ். அப்ப கதவை திறக்க முடியல, ஐயோ என்னாச்சுன்னு தெரியல, கதவை திறக்க முடியலன்னு சொல்லிட்டு உடனே தமிழ் வந்து கத்தவும் அப்ப சேது வந்து சொல்றாங்க, சிஸ்டர் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, கதவு ஏதோ லாக் ஆகி போச்சு போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் நாங்க லாக்கை எப்படியாவது வந்து ஓப்பன் பண்றோம், ஆனா வந்து அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சேதுவும் அவங்க சிபியோட ஃப்ரெண்டும் வந்து பொய் சொல்லியிருந்தாங்க. இதை தெரியாம தமிழும் வந்து சீக்கிரமா ரூமை திறந்து விடுங்க அப்படிங்கும் போது இப்ப வேற ஒரு சாவி வேணும், சாவி இருந்தா தான் திறக்க முடியும் போலுக்கு, என்னன்னு தெரியலையே, அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சேது வந்து பொய் சொல்லிடவும் தமிழும் வந்து ரூமுக்குள்ள உட்காந்துருக்காங்க. அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க சிபி வந்து தமிழ் பக்கத்துல வரவும் உடனே தமிழ் வந்து என்ன எதுக்காக இப்படி பக்கத்துல வந்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும் போது உடனே சிபி வந்து தமிழை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா சம்யுக்தா வராங்க.
என்னது ரூம்ல வந்து யார் இருக்கிறா அப்படிங்கும்போது, இங்க பாரு அவங்க ரூம்ல யாராவது இருக்கட்டும், நீ எதுக்காக இங்க வந்துட்டு இருக்கிற, ஒழுங்கு மாதிரியே போய் படுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் சிபியோட ஃப்ரெண்டும் வந்து அவங்க சம்யுக்தாக்கிட்ட சொல்லவும் சம்யுக்தாவும் வந்து போயிருந்தாங்க. அப்ப தமிழ் ரூமுக்குள்ள இருக்கிறது அவங்களுக்கு தெரியாது. அடுத்ததா பார்த்தோம்னா வந்து சிபி வந்து அவங்க தமிழ் பக்கத்துல வராங்க. அப்புறமா வந்து காலையில விடிஞ்சிடவும் உடனே வந்து தமிழ் குளிச்சு எடுத்துட்டு ரூம் வந்து ஓபன் பண்றாங்க. அப்ப மீனா வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்னது தமிழ் வந்து சிபியோட ரூம்ல வர மாதிரிக்கு இருக்குது, அதுவும் குளிச்சு எடுத்துட்டு இப்படிலாம் வாரா, என்ன ரெண்டு பேருக்கும் நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து நினைக்கவும், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சம்யுக்தா ஓடோடி வராங்க. அப்போ உடனே வந்து அவங்க தமிழ் வரவும், நீ ராத்திரி ஃபுல்லா வந்து சிபியோட ரூம்ல தான் இருந்தேன்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா சிபியோட ரூம்ல தான் இருந்தேன் அப்படிங்கிறாங்க. நீ எதுக்காக அவன் ரூமுக்கு போன அப்படிங்கும்போது, என்னது நான் அவரோட பொண்டாட்டி, அப்புறம் நான் இல்லாம வேற யார் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிக்கு கேட்கவும் உடனே வந்து சம்யுக்தா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா சிபி வராங்க. வந்ததுமே எனக்கு கை கால்லாம் ஒரே வலியா இருக்குது அப்படின்னு வந்து சம்யுக்தாட்ட சொல்லவும் உடனே சம்யுக்தா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ராத்திரி ஃபுல்லா நீயும் தமிழும் வந்து ஒன்னா தானே ரூம்ல இருந்தீங்களான்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து சிபி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே சிபிக்கு வந்து நினைவு வருது, ஆமா ராத்திரி தமிழுக்கு நம்ம கூட தானே இருந்தா, ஐயோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே தமிழ்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமா ராத்திரி போல நீ ஏன் கூட தான் ரூம்ல இருந்தேன்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து தமிழும் வெக்கப்பட்டுட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்தோம்னா கணேஷோட ஒய்ஃப் அமுதா வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன தமிழ் இவங்க வந்து பேசுறதெல்லாம் வந்து உண்மையான்னு சொல்லிக்கிட்டு தமிழ்கிட்ட கேட்கவும் தமிழ் வெக்கப்பட்டுட்டு இருக்கவும் சிபி வந்து ஐயோ என்னது ராத்திரி போல வந்து இவ நம்ம கூட இருந்திருக்கிறா, அப்போ எல்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிபி குழப்பத்தோட வரவும் அடுத்ததை பார்த்தோம்னா ஆள் ஆளுக்கு வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணு ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப பிரேமும் இதை வந்து கேட்டிருந்தாங்க. அப்ப பிரேம் வந்து சம்யுக்தாட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சம்யுக்தா நம்ம நேற்றுக்கு நைட்டு போட்டோம்லாம் ஒரு திட்டம், அது என்னாச்சு அப்படிங்கும்போது அது எல்லாமே நாசமா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னாச்சுன்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து நடந்ததெல்லாம் வந்து அவங்க சம்யுக்தா சொல்லவும் இது கேட்டதுமே பிரேம் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நீயும் சிபியும் ஒன்று சேர்ந்துருன்னு சொல்லிக்கிட்டு நம்ம நினைச்சோம்னா இங்க என்னன்னா வேற மாதிரி நடந்து போச்சு அப்படிங்கவும் அப்போ பக்கம் மீனா வந்து வராங்க. ஆமா ராத்திரி நீங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமாத்த சரி சரி உங்களுக்கு 10 மாசத்துல ஒரு பேரனையோ பேத்தியோ நான் பெற்று கொடுத்துருது அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ் வந்து இப்படி வெக்கப்பட்டுட்டு மீனாட்ட சொல்லவும் மீனா வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அமுதா வந்து கணேஷ் கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்லவும் அப்போ வந்து ஜானு வந்து வராங்க. வந்ததுமே என்ன உன் முகத்துல இன்னைக்கு ஒரு சந்தோஷம் தெரியுது தமிழ் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே தமிழ் வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன தமிழ் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் போங்க ஜானுமா அப்படிங்கவும் அப்போ வந்து ஜானு வந்து புரிஞ்சுக்கிட்டு தாங்க, என்ன ராத்திரி வந்து சிபி ரூம்ல தான் நீ இருந்தியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே ஆமாங்கிற மாதிரிக்கு அவங்க தலையாட்டுறாங்க தமிழ். இதை பார்த்துட்டு ஜானு வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ நான் நினைச்ச மாதிரிக்கு நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், உங்க வாழ்க்கையை சந்தோஷமா நீங்க தொடங்கணும், எனக்கு அதுதான் வேணும் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் 10ஆம் மாசத்துலயே ஒரு பேரனையோ பேத்தியோ பெத்து கொடுத்துருன்னு சொல்லவும் அப்போ வந்து சிபி வந்து இதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ போச்சு போச்சு எல்லாம் போச்சு, நான் எது நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நினைச்சனோ அது எல்லாமே நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிபி வந்து இந்த மாதிரிக்கு வந்து ஐயோன்னு சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சம்யுக்தா வந்து அவங்க அதுக்கு மேலே உட்காந்துருக்குறாங்க. நம்ம போட்ட திட்டம் எல்லாமே நாசமாக போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கவும் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அமுதாவையும் கணேசையும் காட்டுறாங்க. என்னங்க எப்படியாவது தமிழை வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டு நம்ம பொண்ணை சிபிக்கு கல்யாணம் பண்ணி வச்சலாம்னு சொல்லி நினைச்சோம். இங்க என்னன்னா என்னென்னமோ நடந்து போச்சுதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் அந்த கதையில என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.